இந்த தங்க பிள்ளைங்கள் அனைத்துமே பெண் பிள்ளைகள்ங்க. பெண் பிள்ளைங்கள் ஏரியாக்குள்ளே இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டில் வந்து விட்டது. அங்கங்கே நான் சவாரி போகிறப்ப ஃபோர் வேல தனியாக வந்து இருக்கிறது. இந்த மாதிரி குட்டிகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலில் வச்சு தான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். அது நிறையா பேருக்கு தெரியும். பட்டு இன்றைக்கி வந்து புத்தாண்டு தினமாக வந்து இவங்களுக்கு எல்லாம் வந்து ஸ்பெஷல் வந்து நைட்டு தான் எப்பயும் கறி சாப்பாடு போடுவோம். இன்றைக்கி புத்தாண்டுக்காக இன்றைக்கி மதியானமே வந்து இவங்களுக்கு கறி சாப்பாடு இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாமே. தங்க பிள்ளைகள்லாம் பாருங்கள், அறிவு பிள்ளைங்களா. ஸோ இவங்களுக்கு காலையில் வந்து எப்போவுமே வந்து பால் பிஸ்கட்டு கொடுத்துருவேன். மதியானம் வந்து முட்டை, நைட்டு வந்து கறி சாப்பாடு கொடுப்பேன். இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷல் மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு கறி சாப்பாடு. இது வந்து ஒரு பட்டு தாங்க, நிறையா இருக்குது. இப்போதைக்கு நம்ம இதை காமிச்சா போதும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பிள்ளைங்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க.